வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உச்சி பிள்ளையார் கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
அதாவது
அதாவது தென்னிந்திய கோவில் கட்டிடக்கலையின் அழகு மற்றும் வந்து பிரம்மாண்டத்திற்கு ஒரு அற்புதமான சான்றாக இருக்கக்கூடிய கம்பீரமான உச்சி பிள்ளையார் கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மைய பகுதியில் அமைந்திருக்கிறதா. இந்த மறைக்கப்பட்ட ரத்தினம் பார்த்தீங்கன்னா ஒரு பாறை பகுதியின் மீது வந்து பெருமையுடன் வந்து நிற்கிறதுன்னு தான் சொல்லணும்.
அதாவது
அதாவது பார்த்தீங்கன்னா சுற்றியுள்ள நிலப்பரப்புல இருந்து உயர்ந்து நிற்கிறது வந்து இது வந்து பிராந்தியத்தின் வளமான வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை பற்றி வந்து பேசுகிறதாம். இந்த கோவில பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கலான செதுக்கப்பட்ட சுவர்கள் மற்றது அழகான சுவரோவியங்கள் இந்த புனித இடத்தின் இதயத்திற்கு வந்து உங்களை வந்து நெருக்கமாக இழுக்கும்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு அடியிலும் வந்து நீங்கள் ஒரு பயபக்தியின் ஆச்சரியத்தையும் வந்து உணர்வீர்கள். தூபத்தின் நறுமணம் மற்றது பிரார்த்தனைகளின் மென்மையான முணுமுணுப்பு ஆகியவற்றால் வந்து இந்த கோயில் வந்து சூழப்பட்டுள்ளதாம். மற்றது இந்த கோவிலுக்கு செல்லும் நானூற்றி முப்பத்தி ஏழு படிகள் வந்து ஏறி சென்றால் தான் நீங்கள் அமைதி மற்றது வந்து புத்துணர்வின் மகிழ்ச்சியில வந்து மூழ்குவீர்கள். மற்றது இந்த கோவிலின் வந்து எளிமை வந்து பிரமிப்பூட்டுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் வந்து பண்டைய கைவினைஞர்களின் அழகையும் திறமையையும் வந்து பறைசாற்றும் அப்படின்னு சொல்லலாம். அலங்கார வடிவமைப்பும் மற்றது வந்து சிக்கலான சிற்ப வேலைப்பாடுகளின் ஒரு தலை சிறந்த படைப்பாகவும் காணப்படுகிறது. இந்து மதத்தின் உச்சி பிள்ளையார் கோயிலில் வந்து முக்கியத்துவம் மறுக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். விநாயக பெருமான் நாட்டில் வந்து மிகவும் மதிக்கப்படும் இந்த தெய்வங்களில் ஒருவர் தான். இந்த ஆலயம் வந்து பக்தியின் அடையாளமாகவும் பக்தர்கள் பிரார்த்தனை செய்ய வந்து ஒரு ஆசீர்வாதம் பெறவும் வாழ்க்கையின் வந்து குழப்பங்களுக்கு மத்தியில் ஆறுதல் பெறவும் வந்து இந்த தெய்வீகத்துடன் வந்து இணையவும் வந்து ஒரு சிறந்த ஒரு இடம்னு கூட சொல்லலாம். இந்த கோயிலில் வந்து பிரசித்தி பெற்ற விநாயகர் சதுர்த்தி விழா வந்து ஆண்டுதோறும் வந்து மிகவும் விமரிசையாகவும் வந்து கொண்டாடப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில வந்து உச்சி பிள்ளையார் கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.